வணக்கம். நம்மளோட வாழ்க்கையில நாம ஆசைப்பட்டதை எல்லாத்தையும் நிஜமாகிறதுக்கும், நம்மள மதிக்காத போனவங்க எல்லாம் தேடி வந்து பேசுறதுக்கும், நம்ம வாழ்க்கையில நாம ஜெயிக்கிறதுக்கும் ஒரே ஒரு விஷயத்த ஃபாலோ பண்ணா போதுங்க. அதுதான் ஈர்ப்பு விதி. நீங்க நினைக்கலாம், இப்ப நிறைய பேரோட வீடியோல பாத்தீங்கன்னா இந்த ஈர்ப்பு விதி ஈர்ப்பு விதின்னு எல்லாருமே சொல்றாங்களே, அது என்ன அப்படி ஈர்ப்பு விதினா என்ன அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் இருந்திருக்கும். நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக இன்னைக்கு புதுசா ஒரு வீடியோவை நான் முயற்சி பண்ணியிருக்கேன். ஸோ இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் அப்படின்னு சொல்றேன் பாத்தீங்களா, இந்த ஈர்ப்பு விதியை பயன்படுத்தினா கண்டிப்பா சொல்றேங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் நாம நினைச்சதை நினைவாக்க முடியும். நாம நினைச்சதை எல்லாத்தையும் நிஜமாக்குறதுக்கான ஒரு பயிற்சியை பத்தி தான் இந்த வீடியோ பதிவுல நம்ம பார்க்க போறோங்க. இது ஒண்ணும் பெருசா மாய மந்திரம் அதெல்லாம் கிடையாதுங்க. நினைச்சிட்டு இருக்காங்க சில பேர் இதெல்லாம் மூட நம்பிக்கை அப்படின்னு நினைப்பாங்க. சோ இது வந்து நான் ஒரே ஒரு விஷயத்த நீங்க தெளிவுபடுத்திக்கோங்க. நாம நினைக்கிறதையும் நாம உணர்வதையும் இந்த இடத்துல அடையிறதுக்கு பேர் தான் லா ஆஃப் அட்ராக்ஷன். இங்க வந்து நம்மளுடைய சக்தியையும் நாம வந்து நம்மளுடைய கவனத்தையும் ஒன்னா சேர்த்தணும்னு வச்சுக்கோங்களேன். அந்த இடத்துல கண்டிப்பா நாம என்ன நினைக்கிறோமோ அதை நம்மளால நிச்சயமா நம்மளால அடைய முடியுங்க. அந் அதத்தான் இந்த இடத்துல நம்ம பார்க்க போறோம். சோ நம்ம எப்படிங்க நாம வேண்டினதை எல்லாத்தையும் நாம நினைச்சது எல்லாத்தையும் இங்க நடத்தி காட்டணும் அப்படின்னு உங்க மனசுக்குள்ள ஒரு கேள்வி இருக்கிறது எனக்கு புரியுதுங்க. இங்க நிறைய பேரோட பிரச்சனை என்னன்னா, அடுத்தவங்க முன்னால நாம தலை நிமிர்ந்து வாழ்ந்து காமிக்கணும். எனக்கு இது தேவை, இது இது இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா மத்தவங்க முன்னால நான் கௌரவமா இருப்பேன் அப்படின்னு நிறைய பேருக்கு மனசுக்குள்ள ஒரு ஆதங்கம் இருக்குது. அதை எப்படி நாம பெறணும் அப்படின்னு வழிகள் தெரியாம நிறைய பேர் முழிச்சிட்டு இருக்கவங்க இருக்காங்க. கவலையே படாதீங்க. நான் சொல்ற இந்த விஷயத்த நீங்க ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பா சொல்றேன், நீங்க நினைச்சத உங்களால நடத்தி காட்ட முடியுங்க. முதல் விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, என்ன வேணும் அப்படிங்கிறத நீங்க தெளிவா இருக்கணுங்க. உங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத முதல்ல நீங்க முடிவு பண்ணுங்க. சில பேர் இருப்பாங்க, தனக்கு என்ன வேணும் அப்படிங்கறதே அவங்களுக்கு தெரியாது. அடுத்தவங்களை பார்த்து பொறாமப்படுவாங்க. அவங்க மட்டும் வாழ்க்கையில ஜெயிச்சுட்டாங்க, நமக்கு மட்டும் கடவுள் கண்ணே திறக்க மாட்டேங்கிறாரேன்னு புலம்பிக்கிட்டே இருப்பாங்க. சி முதல்ல நமக்கு என்ன தேவை அப்படிங்கிறத அப்படிங்கிற விஷயத்துல நாம தெளிவா இருக்கணும். வீடு வேணுமா, அது எப்படி இருக்கணும், இல்ல கார் வேணுமா, இல்ல பைக் வேணுமா, நல்ல வேலை வேணுமா, எதுவா இருந்தாலும் சரிங்க, எனக்கு இந்த விஷயம் தேவை அப்படிங்கிறதுல நீங்க உறுதியா இருக்கணுங்க. நான் இன்னும் ஒரு ரெண்டு வருஷத்துல வீடு கட்டணும் அப்படிங்கிறதுல நீங்க பிடிவாதமா இருக்கிறீங்க அப்படின்னா அதை முதல்ல தெளிவுபடுத்திக்கணும். உங்களுக்கு என்ன மாதிரியான வீடு வேணும், அது எங்க வேணும், அது எப்படி இருக்கணும் அப்படின்னு உங்களுக்குள்ள நீங்க தெளிவா இருக்கணும்னு வச்சுக்கோங்களேன். இல்லைன்னா நீங்க அது ஒரு பேப்பர்ல கூட எழுதி வச்சுக்கோங்க. எனக்கு இது தேவை அப்படிங்கிறத முதல்ல நீங்க தெளிவுபடுத்திக்கோங்க. சில பேருக்கு தனக்கு என்ன தேவைன்னு அவங்களுக்கே தெரியாது. உங்களுக்கே உங்களுக்கு என்ன தேவைன்னு தெரியாதப்போ இந்த பிரபஞ்சத்துக்கு எப்படி அதை பத்தி தெரியும்? யோசிச்சு பாருங்க. கண்டிப்பா சொல்றேன், இந்த விஷயத்த நீங்க தெளிவுபடுத்திக்கோங்க. உங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கறதுல தெளிவா இருங்க. ரெண்டாவது விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, கற்பனை பண்ணி பாருங்க. சும்மா அதே கற்பனை உலகத்திலேயே வாழ்ந்துட்டு இருக்காதீங்க. ஒரு நாளைக்கு அட்லீஸ்ட் ஒரு கால் மணி நேரமாவது எனக்கு இது தேவை அப்படிங்கிற விஷயத்துல நீங்க கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்களேன். சில விஷயங்களை நீங்க இமேஜினேஷன் பண்ணி பார்க்கும்போது அது உங்களுக்கு நிஜமா நடந்துட்டா எந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்குமோ அந்த அளவுக்கு அந்த கற்பனையிலேயே நீங்க சந்தோஷப்படுவீங்கன்னு வச்சுக்கோங்களேன். முக்கியமா சொல்றேன், இமேஜினேஷன் அப்படின்னா அது நடக்குமா நடக்காதா அப்படியெல்லாம் யோசிக்காதீங்க. நம்ம மனசுக்குள்ள இது நடந்துட்ட மாதிரி ஒரு கற்பனை பண்ணி பாருங்க. நம்ம அழகா இப்படி ஒரு வீடு கட்டிட்டோம், அந்த வீட்டுக்குள்ள நம்ம உட்கார்ந்து இப்படி ஜாலியா பேசிக்கிட்டு இருக்கோம், நம்ம ஃபேமிலியோட சந்தோஷமா இருக்கோம். இல்ல நான் ஒரு கார் வாங்கிட்டேன், அந்த கார் ப்ளூ கலர்ல இருக்கணும், அந்த சீட் வந்து இப்படி இருக்கணும்னு ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்க கற்பனை பண்ண ஆரம்பிங்க. அந்த கற்பனை நடக்குமா நடக்காதா அதையெல்லாம் யோசிக்காதீங்க. முதல்ல நமக்கு என்ன தேவையோ அதை அடைஞ்சிட்ட மாதிரி, அடைவோம் அடைய மாட்டோம் அப்படின்லாம் ஒரு கேள்விக்குறியே இருக்க கூடாதுங்க. இது எனக்கு தேவை, அது எனக்கு கிடைச்சிட்டா எப்படி நான் இருப்பனோ அதே மாதிரி நீங்களும் உங்களுக்கு ஒரு விஷயம் தேவை அப்படின்னா அது கிடைச்சா நீங்க எந்த அளவுக்கு சந்தோஷமா இருப்பீங்களோ அதை மனசுக்குள்ள பிலீவ் பண்ணி பாருங்க. அப்படியே ஒரு இமேஜினேஷன் பண்ணி பாருங்களேன். கண்டிப்பா சொல்றேன், உங்களோட வாழ்க்கையில இந்த ஸ்டெப்பெல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணுங்க. ரெண்டாவது விஷயம், நீங்க உங்க மனசுக்குள்ள அந்த விஷயத்த கற்பனை பண்ணி பாக்குறது. மூணாவது விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நல்லதையே நினைக்கணுங்க, பாசிட்டிவா நினைக்கணும். சில விஷயங்கள் உங்களுக்கு தேவை, அதை கற்பனை பண்றீங்க. ஆனா இது நடக்குமா நடக்காதா அப்படின்னு உங்களுக்கு நீங்களே குழப்பிக்கிட்டு, நடக்கலைன்னா என்ன பண்றது, ஒருவேளை இது பண்ணலைன்னா என்ன பண்றதுன்னு நெகட்டிவாவே பேசிட்டு இருக்கிறத தயவு செஞ்சு கட் பண்ணிடுங்க. இதுக்கு மேல பாசிட்டிவா இத பத்தி நீங்க திங்க் பண்ணணும். சோ எப்ப பார்த்தாலும் இதையே யோசிக்கணும் அப்படின்னு நான் சொல்ல கிடையாதுங்க. எல்லா விஷயத்திலையும் உங்க வேலை, உங்களோட முயற்சி, அதோட சேர்த்து நான் சொல்ற இந்த விஷயங்களையும் நீங்க ஃபாலோ பண்ணுங்க. மூணாவது விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பாசிட்டிவா பேசுறது. கண்டிப்பா இது நடக்கும், இது நடந்தே தீரும், இல்ல இது நடந்துருச்சு அப்படின்னு நீங்க என்ன பண்ணணும், பாசிட்டிவா பேசணும். எப்பயுமே இது இது எனக்கு தேவைப்பா, நான் இன்னும் கொஞ்ச நாள்ல சீக்கிரமா கட்டிடுவேன், வீடு கட்டிடுவேன், இல்ல ஒரு கார் வாங்கிடுவேன், இல்ல ஒரு பைக் வாங்கிடுவேன், நான் கண்டிப்பா இந்த எக்ஸாம்ல பாஸ் பண்ணிடுவேன், இந்த கவர்மெண்ட் எக்ஸாம்ல பாஸ் பண்ணி கண்டிப்பா நான் வேலைக்கு போயிடுவேன் அப்படின்னு உங்களுக்குள்ள நீங்களே பாசிட்டிவா பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் கண்டிப்பா சொல்றேன் உங்களோட மைண்டை ஒரு ஃப்ரெஷ் அப் பண்ணும். நீங்க உண்மையாவே ஒரு விஷயத்துக்காக போராடிக்கிட்டு இருக்கீங்க, முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா, நீங்க இந்த மாதிரி எல்லாம் பாசிட்டிவா பேசிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா அந்த எண்ணங்கள் உங்களை சோம்பேறித்தனமா ஆகவே விடாதுங்க. நீங்க அடுத்தடுத்து வாழ்க்கையில நம்ம முன்னேறணும், அடுத்து நம்மளோட இலக்கை நோக்கி நம்ம ஓடணும் அப்படின்னு உங்க மனசுக்குள்ள ஒரு அலாரம் மாதிரி அடிச்சுக்கிட்டே இருக்கும். குறிக்கோள் இல்லாத மனுஷங்களை பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எப்ப பார்த்தாலும் சோம்பேறித்தனமாவே இருப்பாங்க. ஆனா ஒரு லட்சியத்துக்காக ஓடிக்கிட்டு இருக்கிறவங்கள பாத்தீங்கன்னா அடுத்து என்ன பண்ணணும், அடுத்து எப்படி இருக்கணும்னு தனக்குள்ள நிறைய கேள்விகள் இருந்துகிட்டே இருக்கும். அந்த கேள்விகளை சால்வ் பண்றதுக்காக அவங்க ஓடிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ எனர்ஜெட்டிக்கா ஒவ்வொரு விஷயத்துலையும் நம்ம பாசிட்டிவா ஓடணும் அப்படின்னா உங்களுக்குள்ள பாசிட்டிவ் திங்கிங் இருக்கணும். எப்பயுமே நல்ல விஷயங்களை பேசுங்க, நல்லதையே யோசிங்க. அதே மாதிரி நாலாவது விஷயம் என்னன்னா நன்றியோட இருக்கணுங்க. சில பேரு உங்களுக்கு கடவுள் அற்புதமான குடும்பத்தை கொடுத்திருப்பாரு, உங்களை சுத்தி ஏகப்பட்ட சொத்து சுகம் எல்லாமே இருக்கும், வசதி எல்லாமே இருக்கும். ஆனாலும் ஒண்ணுமே இல்லாத மாதிரி விரக்தியில இருக்கிற மாதிரி சில பேர் மனசுக்குள்ள குழம்பிக்கிட்டே இருப்பாங்க. முதல்ல கடவுள் நம்மளுக்கு கொடுத்திருக்க இந்த அற்புதமான வாழ்க்கைக்கு நன்றி சொல்லுங்க. நன்றி நன்றின்லாம் சொல்லணும்னு அவசியம் கிடையாதுங்க. நன்றி உணர்வோட இருந்தாவே போதும். நன்றி உணர்வோட இருக்கணும் அப்படின்னா எல்லார்கிட்டயும் போய் நன்றி நன்றின்லாம் சொல்லணும்னு அவசியம் கிடையாதுங்க. உங்க மனசுக்குள்ள நீங்களே யோசிச்சு பாருங்களேன், நமக்கு கிடைச்சிருக்கிற இந்த வாழ்க்கை கூட இல்லாம எத்தனையோ பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. நாம வாழ்ந்துட்டு இருக்க இந்த வாழ்க்கை பல பேருடைய கனவா கூட இருக்கும். சோ அதனால நமக்கு கிடைச்சிருக்கிற இந்த வாழ்க்கை, இந்த குடும்பம், அப்பா அம்மா, குழந்தைங்க, இது எல்லாமே இல்லாத பேர் எத்தனை பேர் இருக்காங்க. பிள்ளை செல்வம் இல்லாம இருக்கிற பேர் எத்தனை பேர் இருக்காங்க. சோ சில பேரு எப்ப பார்த்தாலும் வாழ்க்கையினுடைய விரக்தியிலே தயவு செஞ்சு போகாதீங்க. நம்மளுக்கு கிடைச்சிருக்கிற இந்த வாழ்க்கைய பொக்கிஷமா நினைச்சு நன்றி உணர்வோட நடந்துக்கோங்க. அடுத்த அஞ்சாவது விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்பணுங்க. நாம என்ன நினைக்கிறோம், என்ன நடக்கணும் அப்படிங்கிற விஷயத்த முதல்ல நீங்க நம்பணும். நாம இதெல்லாம் செய்யணும் அப்படின்னு முயற்சி பண்ணிட்டீங்க. அதே மாதிரி இந்த லா ஆஃப் அட்ராக்ஷனை நீங்க ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க. ஆனா இது நடக்குமா நடக்காதா, இத பத்தின கேள்விகள் உங்க மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். நம்ம வீடு கட்டணும்னு நினைக்கிறோம், ஆனா இதெல்லாம் நடக்குமா, நாம நினைக்கிறதெல்லாம் வந்து ரொம்ப அளவுக்கு அதிகமா ஒருவேளை நம்ம ஆசைப்படுறோமோ அப்படின்னு தனக்கு தானே ஒரு கட்டுப்பாடை தயவு செஞ்சு விதிச்சுக்காதீங்க. இங்க எல்லை அப்படிங்கிறது எதுவுமே கிடையாதுங்க. இவ்வளவுதான் நம்மளோட லெவல் அப்படின்லாம் எதுவும் கிடையாது. நம்மளோட அளவுக்கு மீறி நம்ம ஆசைப்படுறோம் அப்படின்னும் கிடையாது. அளவுக்கு மீறி தகுதிக்கு மீறி ஆசைப்படுறது தப்பு கிடையாதுங்க.
உங்களோட தகுதி என்ன அப்படிங்கிறத நீங்க தான் முடிவு பண்ணணும். உங்க ஆசைக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய தகுதிகளை நீங்க வளர்த்துக்கணும். அதுக்கு இந்த ஈர்ப்பு விதி மூலமா நீங்க நினைச்சதை எல்லாத்தையும் கண்டிப்பா உங்களால நிறைவேற்ற முடியுங்க. ஆனா ஒரு விஷயத்த நீங்க மறந்துடாதீங்க. எல்லாமே செஞ்சா கூட நம்மளோட வாழ்க்கையில நாம முயற்சி அப்படிங்கிற ஒரு விஷயத்த செய்யாத இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், எப்படியாமட்ட லா ஆஃப் அட்ராக்ஷன் பண்ணா கூட நம்மளால ஜெயிக்கவே முடியாதுங்க. ஒரு விஷயத்த ஃபாலோ பண்ணுங்க, வாழ்க்கையில முயற்சி பண்ணுங்க, எந்த விஷயத்த நாம அடையணும் அப்படிங்கறதுல தெளிவா இருங்க. அதே மாதிரி இந்த லா ஆஃப் அட்ராக்ஷனை பக்கத்துலயே ஒரு சப்போர்ட்டிவா வச்சுக்கோங்க. கண்டிப்பா சொல்றேன், உங்களோட வாழ்க்கையில நீங்க நினைச்சத நினைச்ச மாதிரி உங்களால அடைய முடியுங்க. சில நேரத்துல உங்க கூடவே இருக்கிற யாரோ ஒருத்தரை பத்தி நீங்க யோசிச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. டக்குன்னு பார்த்தா அவங்க வந்து உங்க முன்னால நின்றுப்பாங்க. இதுவும் ஒரு விதத்துல லா ஆஃப் அட்ராக்ஷன் தான் வச்சுக்கோங்களேன். சோ நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் நடக்கும்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா? நீ எதுவாக நினைக்கிறாயோ அதுவாகவே மாறுவாய் அப்படின்னு சுவாமி விவேகானந்தர் சொன்னார் பாத்தீங்களா? அதே மாதிரிதான் உங்களோட வாழ்க்கையில உங்களுடைய எண்ணம், செயல் எல்லாமே ஒரே நேர்கோட்டுல போகும்போது கண்டிப்பா சொல்றேன், நீங்க நினைச்சது எல்லாமே நடக்கும். நான் இன்னைக்கு சொன்ன இந்த வீடியோ பதிவு டிஃப்ரெண்டான ஒரு டாபிக்கா தான் இருக்கும். ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க, இது உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.